வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் ஜெயமதன் ஏற்பாட்டில் பதினான்காவது கிழக்கு வட்ட அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு நடைபெற்றது. வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக ஒன்பது பேர் கொண்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட பதினான்காவது கிழக்கு வட்டத்திற்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு காலடிப்பேட்டை மார்க்கெட் லைனில் பதினான்காவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் ஜெயமதன் ஏற்பாட்டில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு, இருநூத்தி நாற்பத்தி மூன்று, இருநூத்தி நாற்பத்தி ஐந்து, இருநூற்றி நாற்பத்தி ஆறு, இருநூற்றி நாற்பத்தி ஏழு, இருநூற்றி நாற்பத்தி எட்டு, இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது, இருநூற்றி ஐம்பது மற்றும் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு ஆகிய ஒன்பது பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் T. Bhuvan Vadivel, T. Dhanasekaran, A. Nawaz Akbar கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார்கள். தொடர்ந்து வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மா சுந்தர், ஜமுனா ராணி, அருள்மணி, கார்த்திக், வசந்த் ஆகியோருடன் அதிமுக வட்ட செயலாளர்கள் எஸ் மா அரசு, டி எஸ் பிரகாஷ், ரீகன், சாகுல் ஹமீத் மற்றும் பதினான்காவது கிழக்கு வட்டத்தைச் சேர்ந்த அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.